Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் டுவெல் தான், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். இதை சொல்லிட்டு ஆரம்பிங்க நீங்கள். Right, starting seven video ready ஆகிட்டு இருக்கு, எனி மூமெண்ட் வந்துடும். அது மாதிரி கோச் சஞ்சீவ் பலியானும் மன்பிரீத் சிங் இன்டர்வியூ கொடுத்ததை ஆல்ரெடி போட்டாச்சு. பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு சீசனை பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு டக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன், Nitish Kumar, yes, left corner, Hindi சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அதை அப்படியே உங்களுக்காக தமிழில் கொண்டு வர்றாங்க கடகடன்னு. ஃபஸ்ட்டு கேள்வியை, நீ நீ தான் one of the best defender P K L லெவனில், இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறேன்னு கேட்டாங்க. அவர் வழக்கம் போல் ஃபஸ்ட்டு கேள்வி ஹிந்திலே சொல்கிறேன். पिछले सीज़न बहुत अच्छा गया है, अब की बार कोशिश करेंगे कि पिछले सीज़न से भी बढ़िया करें और अच्छा करें அப்படின்னார். அதான் போன போன சீசன் ரொம்ப நல்லா போச்சு, இந்த சீசன் நான் ட்ரை பண்ணுறேன், போன சீசனோட இன்னும் நல்லா விளையாடணுன்றது ட்ரை பண்ணுறேன்னார் அவர் நிதிஷ்குமார். அப்புறம் ரெண்டாவது கேள்வி கேட்டார், உங்கள்கிட்ட நல்ல ஸ்ட்ராங் காம்பினேஷன் இருக்குது, கார்னர் காம்பினேஷன் சொல்கிறாரு, சாகர் ஒரு பக்கமும் நீ ஒரு பக்கமும், இதை எப்படி பார்க்குற அப்படின்னாரு. சொன்ன Sagar very good player, last few சீசனாக கொஞ்சம் இன்ஜுரி அவரை ட்ரபிள் பண்ணிட்டு இருந்தது, நாங்கள் கண்டிப்பாக இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அவர் மட்டும் போன சீசன் எங்கள் கூட விளையாடி இருந்தாருன்னா இன்ஜுரி இல்லாமல். அண்ட் இந்த சீசன் நாங்கள் we are hoping ஃபுல்லாக ஃபுல் சீசன் அவர் விளையாடுவார் இன்ஜுரி இல்லாமல், ஸோ நல்லாயிருக்கும் எங்களோட என்ன பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார் மூணாவது கேள்வி, பிகேஎல் லெவனில் ஸ்டார்டிங்கில் உன்னை வந்து லெஃப்ட் இன்ன தான் அமிச்சாங்க, அதுக்கப்புறம் தான் உன்னை வந்து லெஃப்ட் கார்னர் அமிச்சாங்க, ஏன்னா சாயல்குழி இன்ஜுரி ஆகிட்டாருன்னு, அண்ட் அதோட அப்ரோச் எப்படி இருந்தது எப்படி இருந்தது அந்த டிரான்சிஷன் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. சொன்னார், டிபெண்ட்ஸ் சுச்சுவேஷன் பொறுத்து தான், சுச்சுவேஷன் தான் டிமாண்ட் பண்ணும். அண்ட் சாயல் குலியா லெஃப்ட் கார்னர் அவர் பார்த்துட்டு இருந்தார், பட் அவர் இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் என்ன லெஃப்ட் கார்னர் ஆக்குனாங்க, எனக்கு சான்ஸ் கிடச்சிது. ஃபஸ்ட்டு எனக்கு லெஃப்ட் இன்னில் தான் சான்ஸ் கிடச்சிது, அப்புறம் சாயல் குலியா இல்லைன்னப்போ நான் லெஃப்ட் கார்னராக மாறினேன். அண்ட் ட்ரை ரைடிங்க்கு வரும்போது, ரைடர்ஸ்லாம் வரும்போது அவங்கள போனஸ் எடுக்க விடக்கூடாதுன்னு தான் என்னை லெஃப்ட் இன்னில் நின்று என்னை ஆங்கிளை ஒண்டி பிடி சொன்னாங்க, அதுதான் என்னோடய வேலை முதல்ல. அப்புறமா தான் சாயல் குலியா இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் அவர் பொசிஷன் எடுத்தது எடுத்துக்க வேண்டியதாகிடுச்சு. நிறைய சான்சஸ் கிடச்சிது, கண்டினியூவாக சான்சஸ் கிடச்சிது, அதனால தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுதுன்னு சொன்னார். Clear cut answer. அப்புறம் கேட்டார், லா போன வருஷம் நிறைய பிளேயர் இன்ஜுரி ஆகிட்டீங்க, ரைடர் மு முக்கியமாக பாயிண்ட்டை கொண்டு வர முடியல, இன்ஜுரி ஆகிட்டாங்க. இந்த வாட்டி பேப்பர் ஆன் பேப்பர் உங்கள் டீம் தான் பெஸ்ட்டு, கப்பு நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்ற மாதிரி இருக்குது, உங்கள் தமிழ் தலைவாஸோட எந்த டீமுமே ஸ்ட்ராங்காக இல்லை ஆன் பேப்பர், அதை அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, ட்ரைனிங் எப்படி போகுது, ட்ரைனிங் உங்களுக்கு அதே ஃபீல் இருக்கா, அண்ட் எப்படி ட்ரைனிங்கில் எல்லாம் ஜெல் ஆடுறீங்க நீங்கள் எல்லா பிளேயருன்ற மாதிரி கேட்டார். சொன்னார் நிதிஷ், போன வருஷம் நாங்கள் வந்து ரைடர்ஸே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தாங்க, அதுலையும் நிறையா ரைடர் இன்ஜுரி ஆகிட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி அந்த ப்ராப்ளம் இல்லை, கோய் திக்கத் நை ப்ராப்ளம் இல்லை. இந்த வாட்டி பவன் பாய் சாப் அவர் அர்ஜுன் பாய் சாப்பும் வந்துட்டாங்க. அண்ட் ரெண்டு பேரும் கிரேட் ரைடர்ஸ், ஒன்றா விளையாட போகிறாங்க. ஃபேன்ஸுக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், டோர்னமெண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். டூயிங் வெரி வெல் ப்ராக்டிஸில் நாங்கள் பார்க்குறோம், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிரமாதமாக விளையாடுறாங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை எங்களுக்கு ரைடிங்க்கு. இந்த வாட்டி we have good Riders அப்படின்னாரு.
அப்புறம் கேட்டார், சரி ரெண்டு பிக் நேம்ஸ் ஆஃப் கபடி, அதான் பவன் ஷெராவத் அண்ட் அர்ஜுன் தேஷ்வால், அண்ட் நிறைய டைம் நீ அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணியிருப்ப ப்ராக்டிஸு ட்ரைனிங்லாம், அதை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னாரு. ரொம்ப ரொம்ப நல்ல ஃபீலிங் எனக்கு. ரெண்டு வருஷம் முன்னாடி நான் அவங்களெல்லாம் டிவியில் தான் பார்த்தேன்னாரு. ஆமாம், मैं टीवी पे देख रहा था दो साल पहले और यकीन नहीं हो रहा है कि मैं उनके साथ खेल रहा हूँ அப்படின்னு. ஆ ரெண்டு வருஷமாக நான் டிவியில் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன், என்னால் நம்பவே முடியல. இப்போ எனக்கு சான்ஸ் கிடச்சி அவங்க கூட நான் விளையாட போகிறேன்னு. And I'm very happy, very thankful, very nice feeling, ரொம்ப நல்லா இருந்தது, குட் ஃபீலிங் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார், ஏதாவது உனக்குன்னு ஏதாவது பர்சனல் கோல் செட் பண்ணி வச்சிருக்கியா? போன வாட்டியே நீ எண்பது பாயிண்ட் கிட்ட நெருங்கிட்ட, இந்த வாட்டி எயிட்டி நைன்ட்டி ஹண்ட்ரட் அந்த மாதிரி அவரே எடுத்து கொடுத்தாரு சொல்லுன்ட்டுன்னு. இப்போ வாயிலிருந்து ஏதாவது ஒரு ஃபிகரை வர வைக்கணும். ஆனால் அவர் சொன்னார், அண்ட் இந்த மாதிரி கோல்லாம் எனக்கு எதுவும் கிடையாது, ஒரே கோல், கப் ஜீத்னா, தமிழ் தலைவாஸ் கப்பு ஜெயிக்கணும், அதான் ஒரே கோல், என்னோட ஸ்கோரெல்லாம் விடு அப்படின்ற மாதிரி சொன்னார் அவர். கேட்டார், தமிழ் தலைவாஸ் வரைக்கும் கப்பே ஜெயிச்சதில்லை, இந்த வாட்டி நீங்கள் ட்ராஃபி ஜெயிக்கணும்னா எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறீங்க ட்ரைனிங் ப்ராக்டிஸ்லலாம், அதை கொஞ்சம் சொல்லுங்கன்னாங்க. எல்லா பிளேயரும் இன்னும் கோச் ஆகட்டும், அசிஸ்டன்ட் கோச் எல்லாருமே வெரி வெரி ஹார்ட் ஒர்க்கிங், நல்லா ஹார்ட் ஹார்டாக ஒர்க் பண்ணுறோம், ப்ராக்டிஸ் டெய்லி பண்ணிகிட்டு இருந்தோம், தமிழ் தலைவாஸ் ட்ராஃபி ஜெயிக்கிறதுக்கு இந்த ஹார்ட் ஒர்க்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாரு. கேள்வி கேட்டார், ஓப்பனிங் மேட்சை உங்களுக்கு தெலுங்கு டைட்டன்ஸ் கூட அதை எப்படி பார்க்குற நீ அப்படின்னாரு. அவர் சொன்னார், ஃபஸ்ட் மேட்ச் எப்போதுமே இம்பார்ட்டன்ட் தான், very very important first match, அப்போ தான் உங்களுக்கு ரிதம் கிடைக்கும் ஃபஸ்ட் மேட்ச் ஜெயிச்சா, அப்புறம் பாசிட்டிவிட்டி வரும் டீம் உள்ள. ஸோ ஃபஸ்ட் மேட்ச் ஜெயிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். ரிமைனிங் மேட்சஸ் ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவ் எனர்ஜியோட விளையாடுவோம். தெலுங்கு டைட்டன் சதன் டாபி வேறு, பார்ப்போம் மேட்டில் என்ன ஆகுது அப்படின்னு. ஆங்கர் கேட்டார், கோச் சஞ்சீவ் சாப் சொன்னார், எங்களுக்கு கவரை பற்றி ஒரி ஒரீடே இல்லை, நல்லா தான் இருக்குன்னு. ஆனால் ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஒரீடாக இருக்காங்க, சோஷியல் மீடியாவில் பார்த்தேன், தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸ் எல்லாம் கவர் வீக்காக இருக்குது வீக்காக இருக்குன்னு நினைக்கிறாங்களே. அண்ட் ரைடர்ஸ் உங்கள்கிட்ட ஸ்ட்ராங்காக இருக்காங்க, கார்னரும் ஸ்ட்ராங்கு, நீயும் சாகரும், ரைடர்ஸு கேட்க வேணாம், பயங்கர ஸ்ட்ராங்கு. அண்டு கவர் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஸ்ட்ராங்காக ஆக்கியிருக்கலாமோ ஆப்ஷனில், அது மாதிரி கேட்டார் அவரை. சொல்லு நீன்ட்டு எப்படி இவர் வரல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆப்ஷன் முன்னாடி இவர்கிட்ட கன்சல்ட் பண்ணாங்களா நமக்கு தெரியாது. எனிவே அவர் கேட்டார், மடக்கிறாரா, நல்லா ஹியூமரஸாக இருந்தது, அதுதான் சொல்கிறேன் நான் ஒன்றும் குறையா சொல்லலைங்க. அவர் சொன்னார், நம்ம நிதிஷ்குமார் அப்படிலாம் இல்லை, கவர் ரொம்ப நல்லா ட்ரைனிங் பண்ணுறாங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, அண்டு கவரை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, ஃபுல் டீமே செட்டாக தான் இருக்குது, கார்னரு கவர் டிஃபன் எல்லாமே செட்டுன்ட்டார், ஆல் செட் அப்படின்னு. அப்புறம் கேட்டார், legendary player and coach Sanjeev Baliyan Baliyan சாப், அவர் கூட ட்ரைனிங் பண்ணுறது எப்படி இருக்குது, how you feel அப்படின்னு கேட்டார். ரொம்ப ரொம்ப நல்ல ஃபீலிங்கு, கிரேட் பிளேயர் அவர், கிரேட் கோச் வேறு, வெரி கூல், ஏன்னா ரொம்ப அமைதியாக இருப்பார், ப்ரெஷரே போட மாட்டார் எந்த பிளேயர்கிட்டையும், தம்காத்தா நீங்கன்னாரு, அதாவது மிரட்ட மாட்டார், பொறுமையாக எல்லாம் சொல்லி தருவார் அப்படின்னாரு. நானே ஷாக் ஆகிட்டேன், எப்படி இந்த வார்த்தை அவர் யூஸ் பண்ணார், தம்காத்தா நெய்யன்னு. மிரட்டுறது தான், தம்கி தித்த அப்படின்னா மிரட்டுறியான்ற அர்த்தம். எங்களை தம் எங்களை மிரட்ட மாட்டாருன்னாரு. அதை வச்சு அடுத்த கேள்வி கேட்டார், ஏ தம்காத்தா கியா சீனே அப்படின்னாரு. இது என்ன சீனு? சப் பிளேயர் ஈ கேர சப் கோச் is பார் தம்காத்தா நெய் அமேன். என்ன கேட்டார்னா, இந்த த தம்காத்தா நைன்னு கேட்குறீங்களே, அதை மிரட்ட மாட்டாருன்னு, இது என்ன சீன் இது? எல்லா பிளேயரும் இதே தான் சொல்கிறாங்க, இந்த வாட்டி கோச் எங்களை யாருமே மிரட்டினதே இல்லைன்றாங்களா, அதை பற்றி சொல்லு அப்படின்னாரு. அவரு சிரிச்சுக்கிட்டே சொன்னார், கூலே he never loses cool, கூலை அவர் லூஸ் பண்ணவே மாட்டார், சாஃப்ட் ஸ்போக்கன், அமைதியாக தான் எல்லாம் சொல்லி வைப்பார், அதை தான் நான் சொன்னேன் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார், இப்போ P K eleven successful best defender award நீ வாங்கின, இந்த வாட்டி டாப் ஃபைவ்ல வருவியா, ஏதாவது டிஃபெண்ட் எப்படி டிஃபெண்டர் டாப் ஃபைவ் லிஸ்ட்டில் வருவியா சொல்லுனாங்க. சொன்னார், எல்லா கவர் கார்னர் பிளேயரும் அந்த ட்ரைனிங் பண்ணுறதே பெஸ்ட்டாக வரணும், தங்க டீம் டாப்பில் வரணும், அவங்களும் டாப் டாப்பில் வரணும், பர்சனலி டாப் ஃபைவோ டாப் த்ரீயோ எல்லாருமே அதுதான் நினைப்பாங்க, எல்லாருமே அதான் ட்ரை பண்ணுவாங்க. வக்தி பத்தாயகான்ட்டார், டைம் தான் அது சொல்லும் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு. நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறவங்க ஆட்டோமேட்டிக்காக டாப் ஃபைவ் டாப் த்ரீல வருவாங்க. நான் I try to do my பெஸ்ட்டுன்னாரு. அடுத்த கேள்வி கேட்டார், ஃபஸ்ட்டு சீசன் உங்களுக்கு போன சீசனை யாருக்குமே உங்களை பற்றி தெரியாது, அதனால உனக்கு நிறைய பாயிண்ட் கிடச்சிது, இப்போ உன்னை எல்லாம் நோட் பண்ணிட்டாங்க, எல்லா கோச்சும் வீடியோ போட்டு போட்டு பார்த்துருப்பாங்க, நீ என்ன ஸ்கில்லு என்ன பண்ணுற, எப்படி உன்னை என்ன கவுண்டர் பண்ணோன்னு உன்னோட பர்ஃபார்மன்ஸை நோட் பண்ணியிருப்பாங்களே, இப்போ என்ன பண்ணுவேன் அந்த மாதிரி கேட்டார். அவர் சொன்னார் பாருங்க ஒரு பதில், என்ன ஒரு தெளிவுப்பா, ஐயோ சர்ப்ரைஸ், இருபத்தோரு வயசு பையனுக்கு அவங்க பார்த்த மாதிரி நானும் பார்ப்பேன்ல அப்படின்னாரு. ஆமாம், அவங்க என்னை பற்றி தெரியாது வந்தாங்க, எனக்கும் எதிர வர ரைடரை பற்றி ஒன்றுமே தெரியாது, அப்பயே நான் இவ்வளோ பாயிண்ட் எடுத்தேன். இப்போ எனக்கு எதிர வர ரைடர் எப்படி வருவாங்கன்னு எல்லா வீடியோ போட்டு பார்த்துட்டேன். ஸோ மிருகம் இல்லை ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கும் தானே இருக்குங்கிறார். ரைடருக்கு எப்படி எந்த டிஃபெண்டர் தெரியல, எனக்கு வந்து எந்த ரைடருமே தெரியாது அவ்வளோ. நான் விளையாடி பாயிண்ட் எடுக்கும்போது இப்போ எல்லாரோட வீக்னஸ், கிஸ்கோ கிதர் ரோக்னா டேக்கிள் கர்னா பக்கர்னா எல்லாமே நான் பார்த்துட்டேன், யாரை எப்படி டேக்கிள் பண்ணணும், எங்கே யாரோட வீக்னஸ் எல்லான்னு. லாஸ்ட் சீசன் எனக்கு அது தெரியாது அந்த ரைடரை பற்றி, அது எனக்கு அட்வான்டேஜ் தானே என்னார். வீடியோ பார்த்து பார்த்து நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், ஐடியா கிடச்சிதுன்னாரு. அப்புறம் கடைசியாக என்ன டெம்ப்ளேட் கேள்வி, ஃபேன்ஸ்க்கு என்ன மெசேஜ்ன்னாரு. சொன்னார், தமிழ் தலைவாஸ் ஒரே ஒரு வாட்டி தான் செமிஃபைனல் போனாங்க, அப்படியும் சப்போர்ட் பண்ணுறாங்க ஃபேன்ஸு, நிறைய மெசேஜ் எனக்கே வருது, நீங்கள் தோக்குறீங்களோ ஜெயிக்கிறீங்களோ எங்கள் சப்போர்ட் உங்களுக்கு தான், தமிழ் தலைவாஸ் தான், வெற்றியுடன் வாங்க, தோத்தாலும் பரவாயில்ல, hard fight hard and lose, அந்த மாதிரி மெசேஜ் வருது, we are with you அப்படிங்கிறாங்க, நாங்கள் உங்கள் கூட தான் இருக்கேன்றாங்க. ஸோ அந்த மாதிரி தோத்தா கூட சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா பாருங்கள், very good fan Tamil Thalaivas fan. அப்கி பார் நிராஜ் நை கரேங்க, எல்லாரும் சொல்கிற அதே வார்த்தை தான். ரைடராக இருந்தால் குஸ்கே மாறேங்க, டிஃபெண்டர் இருந்தால் அப்கி பார் நிராஜ் நை கரேங்க, நிராஜ் நை கரேங்கன்னா ஃபேன்ஸை நாங்கள் டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு முடிச்சிட்டார். இவ்வளோ தான். சாகர் அவர் இன்டர்வியூ எடுத்தாங்க, அதுவும் வருது. ரைட், உங்கள் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். பரிவர்த்தனை நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.